என்ன முடியுமோ. இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன் பாருங்க, இதே மாதிரி தான் காலையிலேருந்து இப்படியே தான் பேசுவேன். எனக்கு என்னென்னு இருக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பேன். எப்படியாவது நம்ம வந்து நம்மளால நாலு பசங்க நல்லா இருக்கணும், உண்மையா இல்லைங்களா? நான் இதை வச்சுட்டு என்ன பண்ண போறேன்? எனக்கு தெரிஞ்ச ரெண்டு விஷயங்கள் இப்போ நான் சொன்னதில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும், அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டச் ஆகுமா இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அந்த மாதிரி என்ன பண்ணணும்னா நாளைக்கு நல்ல லெவலுக்கு போயிடணும். அங்கே போனதுக்கப்புறமும் என்ன பண்ணணும், பழசை வந்து மறந்துடவே கூடாது அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே உங்களோட அந்த இடத்த விட்டு நகரவில்லை. ஸோ அதனால் வந்து இவ்வளவு நேரம் பொறுமையாக எனது கருத்துக்களை உள்வாங்கிய உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, காசி சார் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து டைம் இருந்தால் வந்துடுவேன். போன டைம் வர முடியல. இன்றைக்கி வந்து அவங்களையும் காலையிலேயே வந்துட்டு காலையில் வரும்போதே நம்ம இங்கே வந்து பேச ஆரம்பிச்சுன்னா அங்கே போக முடியாதுன்னு தான் நான் வந்தையும் டக்குன்னு அப்படியே ப்ரேயர் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். சார் சொல்லும்போது கூட என்ன சார் அவங்களுக்கு யார் கிளாஸு அப்படின்னதுக்கு பசங்களே அவங்க மேனேஜ் பண்ணிக்குவாங்க சார் அப்படின்னாங்க. ஸோ அந்த விதத்தில் வரக்கூடிய ஆண்டுகளில் நீங்களும் அரசு பணியில் ஏதாவது ஒரு துறையில் வந்து நானும் கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படிங்கிற அரசு அந்த அந்த அரசு பணிக்கான அடையாள அட்டையை கையில் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய பதவிகளில் சென்று அமர வேண்டும் அப்படிங்கிறத தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். வயது ஒரு மேட்டர் கிடையாது. ஐம்பது வயசுலேயும் எக்ஸாம் பாஸ் பண்ணுறாங்க, இருபத்தி ரெண்டு வயசுலையும் பாஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா? இருபத்தி ரெண்டு வயசில் ஐஏஎஸ் ஆகிறவங்க இருக்காங்களா இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் அனைவரும் பெரிய பெரிய பதவிகளுக்கு போகணும். குரூப் ஃபோரோட நிறுத்திடக்கூடாது. அதை பாஸ் பண்ணிங்கன்னா அடுத்தது இளம்பகத்து மாதிரி போயிட்டே இருங்க. செய்யலாமா? செய்வீர்களா? வெற்றி பெறுவீர்களா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி.